வணக்கம். இந்த 28ஆம் ஆண்டு mandakapadi மிகவும் சீரும் சிறப்புமாக நடந்து கொண்டிருக்கிறது. இது சோழிய வேளாளர் சங்கம் சார்பாக இது வந்து நடத்தப்படுகிறதுன்றது ரொம்ப பெருமையாக இருக்குது. இந்த வருஷம் மட்டுமல்ல, இது ஒரு வருஷமும் நாங்கள் சீரும் சிறப்புமாக நடத்துவோம் என்று கூறிக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
ஆடிப்பூர விழாவில் 28ஆம் ஆண்டாக ஆடிப்பூரத்தன்று சோழிய வேளாளர் சங்கத்தின் mandakapadi மிக சீரோடும் சிறப்போடும் எந்த தொய்வு இல்லாமல் நடத்தி கொண்டு வந்து கொண்டிருக்கின்றோம். இதே போன்று ஒவ்வொரு ஊர்களிலும் உள்ள எங்களுடைய கோவில் வழிபாடுகளுடைய உரிமைகளை மீட்டெடுத்து அதிலும் எங்களுடைய சங்கத்தின் சார்பாக கலந்து கொண்டு எந்தவித தொய்வும் இல்லாமல் எங்களுடைய உரிமைகளை என்றென்றும் விட்டுக் கொடுக்க மாட்டோம் என்று தெரிவித்துக் கொண்டு இந்த விழா வருங்காலங்களிலும் வெகு சீரோடும் சிறப்போடும் நடைபெற எல்லாம் வல்ல செங்கமல தாயார் உடன் எங்களுக்கு நல்லபடியாக நடத்தி கொடுக்க இறைவனை வேண்டிக் கொள்கிறேன்.